ஸ்டாலின் முன்னெடுக்கும் நிகழ்வு மாற்ற சொல்லும் சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தமிழர்களாக தூக்கி கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்க இந்த வேலையில் வேறு வழியே இல்லாமல் மக்களிடம் அனைவரிடமும் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு புரட்சி தீயை பற்ற வைத்து விட்டார். இனியும் நம்ம அந்த தலைவர்களை கொண்டாடாமல் இருப்பது அப்படிங்கிறது நமது ஆட்சிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர்கள் ஒவ்வொரு தமிழ் தலைவர்களுக்கும் பார்த்திங்கன்னா மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிற காலமாக மாறியிருக்கிறது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள் பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தினத்தை கொண்டாடுவதாக இன்றைய தினம் பார்த்திங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவித்து இதில் சில மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாரு. அதுவும் காரணத்தோட குறிப்பிட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என கொண்டாடப்படும் சொல்லிட்டு திமுக அரசுடைய அறிவிப்பு குறித்தான செய்திகளை நான் கேள்வியுற்றேன். தமிழ் இலக்கிய உலகில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது பெரும் பாவலர் பாட்டர் பாரதிதான். அவர் காலம்தான் இலக்கிய உலகில் மிகப்பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்தியது. ஆகவே பெரும் பாவலர் பாரதியின் பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என கொண்டாடுவதே பொருத்தமாக இருக்கும். அதே போல தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய ஈடில்ல பங்களிப்பை போற்ற அவருடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய பாதுகாப்பு நாள் என கொண்டாடப்படுவதே சரியாக இருக்கும் என்பதால் தமிழக அரசு அதனை மாற்றி போற்ற வேண்டும் என வலியுறுத்துகிறேன்னு சொல்லிட்டு தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. நேரடியாக சிஎம் ஸ்டாலின் அவர்களை டேக் செய்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்காரு. என்ன மாற்றம் நிகழுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பதில் குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.